அறிவு தெளிவோடு இருக்க இப்பாடலை பாடம் தேரும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே இப்பாடலின் பொருள் ஷண்மதம் எனப்படும் ஆறு சமயங்களுக்கும் தலைமையாகிய தெய்வமாக அபிராமி அன்னையே இருப்பதை அறிந்திருந்தும் இவளைத் தவிர வேறு தெய்வத்தை கூறும் பிற சமயங்களும் உண்டென்று கூறி பிதற்றும் வீணர்களுக்கெல்லாம் உண்மையை உணர்த்தும் பொருட்டு சில சான்றுகளை எடுத்து கூறுவதன் சில சான்றுகளை எடுத்து கூறுவதென்பது வலிய மலைப்பாறை ஒன்றினை மரத்தடி கொன்று தகர்க்க முனைவது போன்ற முயற்சியாகும் அறிவு தெளிவோடு இருக்க இப்பாடலை பாடவும்